நம்ம பூமாரிக்க ஃப்ரெண்டு பிள்ளை வீடு எங்கே இருக்கு? அண்ணா அந்த வீடு தான்க்கா. அவிய வீட்டில் பூமாரி இருக்காளான்னு போய் பார்ப்போம். நீ விஜயோட அக்கா தானம்மா?
ஆமா, நீங்க என் தங்கச்சியே தேடி வந்தியே?
ஆமாம். இப்போ அவளை எங்க?
இப்போ செத்த நேரத்துக்கு முந்தி தான் அவளும் அவ ஃப்ரெண்டும் கடைக்கு நேரே போறாவ.
அப்போ எங்கள் பூமாரியும் அவ கூட கடைக்கே போயிருக்கா?
என் தங்கச்சி கூட போனது பூமாரி இல்ல, வேற ஒரு பிள்ளை.
அப்போ எங்கள் பூமாரி இங்கே வரலையா?
நீங்க தான் பூமாரியோட அம்மாவா?
ஆமாம், நான் தான் பூமாரியோட அம்மா.
நான் இதுக்கு முந்தி உங்களை பூமாரியோட பார்க்கல, அதனால தான் எனக்கு சரியா தெரியல. பூமாரி இப்போ இங்க வரல, ஆனா ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி இங்க வந்தா.
அரை மணி நேரத்துக்கு முந்தைய எங்கள் பூமாரி இங்கே வந்தாளா? இப்போ எங்கே?
இப்போ அவ இங்க இல்ல, ஆனா அவிய பெரிய வீட்டுக்கு போறதா சொல்லிட்டு போனா.
அவ இப்போ அங்கேயும் வரலையே. பாத்தியாக்கா பூமாரியே உன் வீட்டுக்கு வர்றதா சொல்லிட்டு இந்த பிள்ளை வீட்டுக்கு நேரே வந்திருக்கா. இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வர மாட்டா, வீட்டுக்கு போய் இருக்குது.
நீங்க நினைக்கிறது மாதிரி பூமாரி எங்க வீட்டுக்கு வரதா சொல்லிட்டு வரல, அவிய பெரியம்மா வீட்டுக்கு போறதா சொல்லி தான் வந்தா.
உன் வீட்டுக்கு வர்றதுக்கு அந்த தெருவிலே வர்றது தான் பக்கம். அதை வீட்டுக்கிட்டு அவள் இந்த ஆளோடி சுற்றி வந்திருக்கா. நான் கொண்டு விடுகேன்னு சொன்னேன், ஒரு சொல்லு பேச்சு கேட்காம இப்படி சுற்றிக்கிட்டு தெரிஞ்சிருக்கா.
அவ இந்த தெருவிலே வரணும்னு வரலையாம், பக்கத்து தெருவிலே தான் வந்தாளாம். அப்போ ஒரு நாய் அவளை கடிக்கிறதுக்கு வந்துட்டான்.
என்னது, எங்க பூமாரியே நாய் கடிக்க வந்துச்சா? அவளை நாய் கடிக்கல.
நீங்க பயப்படாதுங்க, அவளை அந்த நாயை கடிக்கல.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
பூமாரியை கடிக்கிறதுக்கு நாய் விரட்டிட்டு வந்தோடனே அவ ஓடி வந்துட்டாளாம். நாங்க இதுல வேடிட்டு நின்னோமா, அப்பந்தான் அவளும் வந்தா. எங்க கூட வேடுதையான்னு கேட்டோம். நான் எங்க பெரியம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன். என் தங்கச்சி சரியான வாயாடி, உங்க பெரியம்மா வீட்டுக்கு போனா நீ அந்த தெருவிலே போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த தெருவிலே வந்தான்னு சொன்னான். அதுக்கு பூமாரி நான் அந்த தெருவிலே தான் போனேன், அங்கே நாய் இருந்து என்னைய கடிக்க வந்துச்சு, அதனை போய் தான் நான் இப்படி வந்தேன்னு சொன்னேன். அந்த நேரம் பார்த்து ஒரு தாத்தா வந்தவ, அவைய தான் பூமாரி உங்க பெரியம்மா வீட்டில் கொண்டு விடுதேன்னு சொல்லி கூட்டிட்டு போனவ.
எந்த தாத்தா அவளை கூட்டிகிட்டு போனவ?
கண்ணாடி தாத்தா தான் கூட்டிட்டு போனவ, தோட்டம்லாம் வச்சிருக்கவள அவைய தான்.
ஓ, அவரா கூட்டிகிட்டு போனாரு.
சரி, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
இந்த பிள்ளை சொல்லுகிறத பார்த்தா இப்போ பூமாரி எங்கள் வீட்டுக்கு போனாலும் போயிருப்பா. நானும் அப்படிதாக்கா நினைக்கேன். ஏக்கோ, ரெண்டு பேரும் நடுத்தருவில் நின்று என்னத்தை நினைக்கிய? ஆ, துணியை நினைச்சோம். ஏ உமா, கொஞ்சம் பக்கத்தில் வாயா.
எதுக்கு நான் பக்கத்தில் வந்தாக்கி நீ இந்த சாக்கடையில் போட்டு நினைக்கிறதுக்கா? நான் பக்கத்தில் வர மாட்டேனே. வரண்டா வரண்டா, நீ அங்கேயே நின்று. ரெண்டு பேரும் போனீல, பூமாரியை கண்டுபிடிச்சீங்களா? விசாரிச்சக்கா, பூமாரி கடை பக்கமே போகலையாம். ஆ ஹலோ, நான் சித்தி பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சித்தி, பூமாரியை பார்த்துட்டீங்களா?
அப்போ பூமாரி அங்கே வரலையா?
இங்கே இன்னும் வரலம்மா.
இப்போ மகி எங்கே இருக்கான்னு கேளு.
நான் வீட்டில் தான் இருக்கேன், அவள் இன்னும் வரல.
கதவை திறந்து கொஞ்சம் வெளியில் போய் வந்திருக்காளான்னு பார்க்க சொல்லு. மகி, அம்மா சொன்னது கேட்குதா?
கேட்டு சித்தி, கதவு திறந்து அவள் வரலன்னு பார்க்க போகிறேன்.
அரை மணி நேரம் கூடுதலாக தான் என்ன அங்கே பேச்சேறலன்னு அவள் எங்கே போயிருப்பா?
சித்தி நான் பார்த்துட்டேன், அவள் வந்த மாதிரி இல்லை, அம்மா கிட்ட சொல்லிருங்க.
சீலா, அவளை தெருமுக்கு வரைக்கும் போய் பார்க்க சொல்லு. மகி கொஞ்சம் தெருமுக்கு வரைக்கும் போய் பார்க்கணுமா?
ஆ சரி சித்தி, போய் பார்க்கேன்.
மகி, பூமாரி வராளா?
ஏம்மா அவள் இன்னும் வரல.
மகி, பூமாரி அங்கே வந்தோடனே சித்திக்கு ஃபோன் பண்ணு, சரியா?
ஆ சரி சித்தி.
நீ பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ.
ஆ சரி சித்தி, ஃபோன் வைக்கேன்.
இவ்வளோ நேரம் பூமாரி அங்கே போகலன்னா எங்கக்கா போயிருப்பா? முதல்ல அந்த கிழவரை போய் பார்ப்போம், பூமாரியை எங்கே கொண்டு விட்டாருன்னு கேட்போம். யாரை பற்றிக்கா சொல்றியே? தோட்டம் வச்சிருக்கார்ல கண்ணாடி தாத்தா, அவர் தான் பூமாரியை கூட்டிகிட்டு போனாராம். அவரே வீட்டுக்கு போய் கேட்போம். அவரெல்லாம் இப்போ போனால் வீட்டிலலாம் பிடிக்க முடியாது. அப்போ இப்போ அவர் எங்கே இருப்பார் சின்ன பொண்ணு? வேற எங்கே, டீ கடையில் தான் இருப்பார். அப்போ எல்லாரும் டீ கடைக்கு போகலாமா? நானே பிள்ளைய காணலன்னு தேடிட்டு இருக்கேன். உனக்கு ராகம் ரொம்ப முக்கியம். என்னைய ஏசாம உங்களால் இருக்க முடியாத. இக்கா வா, நம்ம போவோம். சரி வா போவோம்.
இல்லை, உனக்கு ரெண்டு வடையை கொண்டு வர இவ்வளோ நேரம்.
சுட்டு கொண்டு வரேன்னா நேரம் ஆகத்தான் செய்யும்.
சுட்ட வடைய திரும்ப திரும்ப சுடுற ஒருத்தையும் நீ அதெல்லாம் இருப்ப.
உங்களுக்கு சாப்பிட இஷ்டம் இருந்தால் சாப்பிடுங்க, அதுக்காக கஸ்டமர் முன்ன வச்சு என்னையெல்லாம் குறை சொல்லாதுங்க.
ஓ, இவனா கஸ்டமரு? வர வர டீயை வாயில வைக்க முடியல, கொஞ்சம் திக்கா போடக்கூடாதா?
ஆ சரி, அடுத்த வாட்டி திக்கா டீ போட்டு தரேன்.
இப்போ டீ குடிச்ச காசையும் கணக்கில் வச்சுக்க, அப்புறமா சம்பளம் வாங்கினதும் தாரேன்.
இப்படி டீ கடைக்கு வரவெல்லாம் கடன் சொன்னால் நான் என்ன பண்ணேன்?
டீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒத்த சொட்டு மிச்சம் வைக்காம அம்புட்டையும் குடிச்சிட்டு போயிருக்கானே இவன் மட்டும் டீ நல்லா இருந்தா கப்போட முழுங்கி இருந்திருப்பான். ஏம்ல நீ எனக்கு திங்கிறதுக்கு இந்த வடையை போய் கொண்டு வந்திருக்க? இதை தின்னுட்டு என் வாயில இருக்கிற ஒன்று ரெண்டு பல்லும் கொட்டி போகுதுக்கா. இதை எடுத்துட்டு போயிட்டு உளுந்த வடையை கொண்டு வா.
உங்களுக்கு உளுந்த வடை வேணும்னா இந்த வடையை உழ வச்சு தான் எடுத்து தரணும். நான் இன்னைக்கு உளுந்த வடைலாம் செய்யலை.
ஏலே, இதை மட்டும் இன்னைக்கு செஞ்சது மாதிரி பேசுத, இது கூட நேத்தைக்கு செஞ்சது தானேல.
இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. வரவிய போறவியெல்லாம் குறைய சொல்லுகாவ.
ஏலே, நீ ரொம்ப வருத்தப்படாத, உன் கடைக்கு நிறைய கஸ்டமர் வர்றவ.
உங்க எல்லாத்துக்கும் காப்பி வேணுமா டீ வேணுமா?
நாங்கள் ஒன்றும் இங்கே டீ குடிக்க வரல, அந்த தாத்தாயை பார்க்க தான் வந்தோம்.
என்னைய பார்க்கணும் வந்தீங்களா? என்ன விஷயம்?
ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தில்ல, அந்த பிள்ளை எங்க?
அந்த பிள்ளையை எடுத்து ஏன் சாப்பிட வைக்க முடியும்? அந்த பிள்ளைய அப்பதே அவிய வீட்டுக்கு அனுப்பியாச்சு.
இந்த கிழவருக்கு ரொம்ப குசும்பு தான். அவன் இன்னும் வீட்டுக்கு வரல. நீங்களே கொண்டு போய் விட்டியலா, அப்படி இல்லைனாக்கி வேற யார் கூடயாவது அனுப்பி வச்சியலா?
அந்த பிள்ளைய பத்தி சிஐடி மாதிரி விசாரிக்கல, நீங்களும் யாரு?
அந்த சின்ன பிள்ளை என்னோட மொவ தான்.
ஏமா ஒவ்வொருத்தரும் குழந்தைக்காக எவ்வளவு கஷ்டப்படுக்காவ, உனக்கு கொஞ்சமாவது உன் பிள்ளை மேல அக்கறை இருக்கா? இப்படியே அந்த பிள்ளைய ஒத்தையில விட்டுருக்க. நாய் கடிச்சிருந்தா அந்த பிள்ளையோட கதி என்ன ஆயிருக்கும்?
அவ தான் என் சொல்லு கேட்காம பெரிய வீட்டுக்கு போறேன்னு ஓடி வந்துட்டா.
சின்ன பிள்ளைன்னா அப்படித்தான் இருக்கும், நீங்க தான் பத்திரமா பார்க்கணும். கவலைப்படாதம்மா, ஓமவா நல்லா தான் இருக்கா. என் கூட ஓமாவா வந்துட்டு இருக்கும் போதுல கடைக்கு போயிட்டு ரெண்டு பிள்ளைங்க வந்துச்சு. ஓமாவா தான் அந்த ரெண்டு பிள்ளைங்களும் எங்க பெரியம்மா தெரு பிள்ளைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே போயிட்டா. இப்போ அநேகமாக ஓமாவோ உன் அக்கா வீட்டுக்கு தான் போயிருப்பா. முதல்ல உன் அக்காளுக்கு ஃபோன் பண்ணி கேளு.
எங்கள் அக்கா இங்கே தான் இருக்கா. மகிக்கு ஃபோன் பண்ணி பூமாரி அங்கே வந்துட்டாளான்னு கேளு. ஆ சரிக்கா. ஆ ஹலோ மகி.
சித்தி, பூ மாதிரி இப்பதான் வந்தா. நான் இப்பதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணதுக்காக ஃபோன் எடுத்தேன். அதுக்குள்ள நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க.
மகி, நீ அவளை பத்திரமா பார்த்துக்க. நானும் அம்மையும் இப்போ சுருக்கா வந்துடுவோம்.
ஆ சரி சித்தி.
ஏக்கா, பூமாரி வீட்டுக்கு வந்துட்டாளாம். ரொம்ப நன்றி தாத்தா.
இருக்கட்டுமா, பரவாயில்ல. காலம் கெட்டு போய் கிடக்குது, சின்ன பிள்ளையில பத்திரமா பார்த்துடுங்க.
சரி தாத்தா, ரொம்ப ரொம்ப thanks. பூமாரி தான் வந்துட்டாளக்கா. எங்கள் எல்லாத்துக்கும் வடை வாங்கி தாயா.
என்ன அவ காதை கடிச்ச மாதிரி இருக்கு?
என் மவ வீட்டுக்கு வந்துட்டாளா, அதான் வடை வாங்கி கேட்கா.
நீ வடை வாங்கி கொடு, ஆனா இந்த கடையில மட்டும் வாங்கி கொடுக்காத.
ஏன் தாத்தா?
இது நேத்தைக்கு சுட்ட வடை, மறுபடியும் எண்ணெய்க்குள்ள போட்டு வச்சிருக்கான்.
ஏக்கா, அப்போ நீங்கள் வேற கடையிலேருந்து வடையை வாங்கி தாங்க.
நீங்க தான் திங்கல, வந்த வீல கூட திங்க விடாம ஆக்கிட்டேல.
உனக்கு நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன். முதல்ல நேத்தைக்கு சுட்ட வடையெல்லாம் தூக்கி தூர போடு. உனக்கு புது வடையை செஞ்சு வைக்க வழி வேற எப்படில கூட்டம் வரும்.
தாத்தா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிம்மா, போயிட்டாங்க. ஏம்ல நீ இன்னும் என்னையே பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்க? இந்த வடையை தூக்கி தூர போட்டு எனக்கு புது வடை செஞ்சு கொண்டுட்டு வா.